நம்ம எல்லாருமே டேஸ்ட்டான கடையை தேடி தேடி தான் அலைவோம். ஆனால் இந்த கடையில் டேஸ்ட்டு ப்ளஸ் ஹெல்த்தி இது ரெண்டுமே கிடைக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கடை மயிலம் டிஃபன் சென்டர். இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் தோசை, இட்லி, தட்டு இட்லி, அது மட்டும் இல்லாமல் மில்லட் பொங்கலில் குதிரைவாளி, சாமை, திணை, வரகுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஸ்பெஷல் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லிவாக்கத்தில் நாதமுனி தேட்டர் பக்கத்துலேயே இந்த ஷாப் இருக்குது. இவங்க ஷாப் டைமிங் பாருங்கள், morning seven to twelve, evening six forty five to eleven o'clock வரைக்கும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் லஞ்சும் கொடுத்துட்ருக்காங்க. Sunday seven to twelve o'clock வரைக்கும் தாங்க. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம். நாங்கள் வில்லிவாக்கம் ஸ்ரீமயிலம் டிஃபன்லேருந்து பேசுகிறோம் சார். நம்ம நாங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசியில் வந்து இட்லி, தோசை எல்லாமே செய்கிறோம் சார். வீட்டு முறைப்படி நாங்கள் செய்கிறோம். ரெண்டாவது நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ரீஃபண்ட் ஆயிலு, நெய், தரமான முறையில் வந்து நாங்கள் தர்றதுனால ரெட்டேரி, வண்ணாரப்பேட்டை, மின்ட்டு, பட்டாபிராம், இங்கே பெருங்களத்தூர், இங்கே இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க சார்.
ஓகே.
நான் ஒரு டூ இயர்ஸாக இங்கே சாப்பிட்டுருக்கேன். மில்லட் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அப்படின்ற இந்த தோசை வந்து இந்த ஏரியாவில் எங்கேயும் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. வீக்லி ஒன்ஸ் வந்து நான் சாப்பிட்ற வழக்கம் உண்டு. ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. அது இல்லாமல் வீக்லி டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மில்லட் பொங்கல் பண்ணுறாங்க. சண்டே இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு நாள் பொங்கல் மட்டும் சாப்பிடுவேன். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து கருப்பு கவுனி தோசை சாப்பிட்றது ஹெல்த்தியும் கூட. எல்லாரும் சாப்பிட்ணுன்னு என்னோடய விருப்பம். Thank you.